ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தாமரை பூ milkshake எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு சாஃப்டான போர்ஷன் மட்டும் எடுத்து வச்சுட்டு மேலே இருக்க ஹார்டான போர்ஷனை ரிமூவ் பண்ணிக்கோங்க. தாமரை பூ மகரந்தம் இது நான் கையில் வச்சுருக்கிறது. இதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. தாமரை பூ இதழ்களை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சாப் பண்ணி வச்சுக்கோங்க. ரஃபாக சாப் பண்ணிக்கோங்க, ஏன்னா நம்ம எல்லாத்தையும் மிக்சியில் தான் போட்டு அடிக்க போகிறோம். இதை வடிகட்டி குடிக்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே குடித்தாதான் ரொம்ப நல்லது. அது உங்களுக்கு ஃபைபர் கண்டென்ட் ரொம்ப இருக்காது, அதனால அப்படியே குடிக்கலாம். இதுக்கு நான் ட்ரை ஃப்ரூட்ஸ் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னென்ன ட்ரை ஃப்ரூட்ஸ் நான் எடுத்திருக்கேன்னு சொல்கிறேன். உங்ககிட்ட என்ன இருக்கோ அந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் சேர்த்துக்கலாம். பாதாம், பிஸ்தா, அக்ரூட், முந்திரி, திராட்சை, சாரப்பருப்பு, வெள்ளரி விதை, பூசணி விதை, இது எல்லாமே நான் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட என்ன ட்ரை ஃப்ரூட்ஸ் இருக்கோ அதை நீங்கள் சேர்த்துக்கலாம். டேட் சேர்த்தா கூட நல்லது தான். இது எல்லாத்தையும் ரஃப்பாக இந்த மாதிரி சாப் பண்ணி வச்சுக்கோங்க. கையிலேயே உடச்சி கூட எடுத்துக்கலாம், ஏன்னா நம்ம பிளெண்டரில் தான் போட போகிறோம். இது மாதிரி எல்லாத்தையும் சாப் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இன்னும் இது கூட என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் சேர்க்கலான்னு பார்க்கலாம் வாங்க. பாதாம் பிசினை நைட்டே ஊற வச்சு வச்சுடுங்க. அப்படி இல்லை நீங்கள் ஈவினிங் சாப்பிட்றீங்கன்னா காலைல ஊற வச்சுக்கோங்க. இல்லை ரெண்டுமே செய்யலை அப்படின்னா ஒரு ஆஃப் அன் ஹவர் முன்னாடி சுடு தண்ணியில் போட்டு எடுத்து வச்சிங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். அதுக்கப்புறம் பீட்ரூட் ஜூஸ் எடுத்து வச்சுக்கோங்க. இதை நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இது தேன் எடுத்துக்கோங்க. மலைத்தேன் எடுத்திங்கன்னா இன்னும் நல்லது. ஃபுல் ஃபேட் மில்க் மில்க் எடுத்துக்கோங்க. நான் எடுத்துக்கிறது பசும்பால். எல்லா எடியும் அதில் போட்டிருக்கேன். பால் அடை சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கசப்பு துவர்ப்பு தெரியாது. ஸோ ஒரு பிளெண்டர் எடுத்து நம்ம எல்லாத்தையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு தாமரைப்பூ கூட இந்த மகரந்தம் முக்கால்வாசி சேர்த்துக்கோங்க. ஒரு கால்வாசி எடுத்து வச்சுக்கோங்க மேலே கார்னிஷ்காக. நான் எடுத்தது ரெண்டு பூ எடுத்திருக்கேன். இது ரெண்டு பேருக்கு சரியாக இருக்கும். இப்போ பாதாம் பிசின் சேர்த்துக்கோங்க. ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாமே மிக்ஸ் பண்ணிவிட்டு கார்னிஷ்க்கு எடுத்து வச்சுட்டு மீதியெல்லாம் சேர்த்துக்கோங்க. தேன் எடுத்துக்கோங்க.
இது நான் எடுத்துருக்கிறது வளர்ப்பு தேன் ஃப்ரெண்ட்ஸ், நேரடியாக வாங்கினேன். அது மாதிரி நேரடியாக நீங்கள் வாங்கி வச்சுட்டு யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியும் கூட. பால் சேர்த்துட்டு இதை நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. சும்மா கார்னிஷ்காக நான் இதெல்லாம் போட்டு ரெடி பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு பாதாம் பிசினை போட்டு அதில் பீட்ரூட் ஜூஸை கொஞ்சம் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நேரில் பார்க்க அழகாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். பசங்கள்லாம் இப்படிலாம் செஞ்சால் தான் கொஞ்சமாவது சாப்பிட்றாங்க. மேலே கொஞ்சம் பால் விட்டுக்கோங்க. நம்ம பிளெண்ட் பண்ணி வச்சுருக்கிறத இதில் ஃபில் பண்ணிக்கோங்க. இப்போ கார்னிஷ்காக பீட்ரூட் ஜூஸ் எடுத்து மேலே நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. ட்ரை ஃப்ரூட்ஸ் எடுத்து கார்னிஷ் பண்ணிக்கோங்க. மகரந்தம் எடுத்து மேலே கார்னிஷ் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ் உடம்புக்கு. சூட்டு உடம்பு யாருக்கெல்லாம் இருக்கும் அவங்க எல்லாம் இதை சாப்பிடலாம். வெயில் காலத்துக்கு நல்லா ஹெல்த்தியான ஒரு ட்ரிங்க் இது. ஹெல்த்தியாக நம்ம உடம்பு குளிர்ச்சி ஆக்கிக்கலாம். தாமரைப்பூவை பொறுத்த வரைக்கும் எல்லா போர்ஷனும் சாப்பிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலை, என்னோடய வீடியோ உடனுக்குடனே வரணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.